வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை சௌராஷ்ட்ரா மகாஜன சபையில் ஆர்ய சமாஜம் கொள்கை விளக்க கூட்டம் நடைபெற்றது. நெல்லை ஆர்ய சமாஜம் தலைமை நிர்வாகி SR Anantharaman தலைமை தாங்கினார். கோபால்ராம் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சமூக ஆர்வலர் வெங்கட்ராமன், வித்யா பாரத் நிர்வாகி ராம்பாபு, லட்சுமிராமன் பள்ளி முதல்வர் வி லட்சுமி, பத்திரிகையாளர் ஐயப்பன், சமூக ஆர்வலர் வெங்கடாச்சலபதி, சமூக ஆர்வலர் கே கோபால்ராம், சமூக ஆர்வலர் SK Ramadoss ஆகியோர் ஆரிய சமாஜம் பற்றி பேசினார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் சங்க கி ராமதாஸ் நன்றியுரை கூறினார்.
40 ஆண்டு காலம் மலைக்கு போயிருக்கீங்க. 18 படியுடைய தத்துவம் தான் தெரியும். இறைநிலையெல்லாம் நீங்க அடைஞ்சாச்சு. 18 படி ஏறணும்னா ஐயப்பன் கொடிமரத்துக்குள்ள ஒரு வாசம் போடணும். வாசிச்சிருக்கீங்களா? நான் 3 வருஷம் தான் போனேன், அதுக்கப்புறம் போவே இல்லை. 3 வருஷம் போனேன். மேல ஒரு வாசகம் இருக்கு, என்ன வாசகம் தெரியுமான்னு கேட்டேன். அவர் பார்த்தவே இல்லை. என்ன போடுங்க, யாராவது பார்த்துருக்கீங்க நீங்க?
வந்தது. அதனாலதான் நம்ம ஆதிசங்கரர் கால்நடையாகவே தெற்கிலிருந்து வடக்கு வரைக்கும் 21 தடவை நடந்து வந்தாருன்னு சொல்லி நம்ம கதைகள்லாம் பார்க்கிறோம். எவ்வளவோ ஸ்லோகங்கள், எவ்வளவோ மந்திரங்கள். இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதை 18 அத்தியாயங்களையும் இந்த ராம்பாபு சார்ட்ட பேசும்போது தமிழ்ல போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு உச்சரிப்பு இருக்கு. இப்போ எங்க ஸ்கூல்ல நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸை படிக்கும் போதெல்லாம் அந்த அட்சர பிழைகள் வராம படிக்கணும் அப்படிங்கிறத.
நமக்கு அறிமுகம் செய்து வைப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆரிய அப்படின்னா உயர்ந்த, அந்த உயர்ந்த சமாஜம். ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு உண்டு. ஒவ்வொரு மகான்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தோன்றி ஒவ்வொரு அமைப்புகளையும் உருவாக்கி இருக்கிறார்கள். நமது ஆரிய சமாஜத்திலே தயானந்தா சரஸ்வதி சுவாமிகள், தமிழகத்தில் சில பேருக்கு தயானந்த.
அதற்கு தூய்மைப்படுத்த வேண்டும். நீரால் அல்ல, காற்றால் அல்ல, அக்னியால் தான் அந்த கோயிலை தூய்மைப்படுத்த முடியும். அதற்கு முன்னோர்கள் சில தென்னை ஓலைகளை தீயிட்டு அந்த கோயிலை வலம் வருவார்கள். அப்படி என்றால் முதன்மை காரணம் அக்னி. அக்னிதான் உலகத்தில் சிறந்தது. அக்னி இல்லை என்றால் எந்தது கிடையாது. சரி, பெரிய பெரிய மகா யாகம்.
என்ன புரட்சிகரமான செய்திகள் என்றால், அவர் வந்து இப்போது உள்ள தத்துவங்கள்லாம் ஆரம்பத்திலேயே ரிக்வேதத்தில் இருக்குது. இப்போ உள்ள விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா சக்திகள் ஒளி சக்தி, அல்லது மின் சக்தி எல்லாமே மின்சாரம், ஏன்னா அடிப்படையே சூரியன் சொல்றாங்க. இதெல்லாம் சூரியன் தான் அடிப்படைங்கிறது அப்பவே சாம அதர்வணத்தினால சொல்லியாச்சு. சொல்ற இதெல்லாம் நம்ம ஆரிய சமாஜ தரத்துல பார்க்கலாம். சரி, அவர் எப்படி ஒரு புரட்சியாளர்னு சொல்றோம் என்றால், அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற தத்துவத்தை அவர் சொல்லியிருக்கார். அது இப்போது உள்ளவங்க சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றே கிளாத், நமக்குள்ள வித்தியாசமே கிடையாது. பிறப்பினால் எல்லாரும் சமம் சொல்லிட்டார். அப்ப அதே மாதிரி தெய்வம் எத்தனைன்னா ஒண்ணுதான்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.